இளைய சமுதாயத்தின் விடிவெள்ளி தளபதி, இளைய சமுதாயத்தின் விடிவெள்ளி தளபதி, இளைய சமுதாயத்தின் விடிவெள்ளி தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வீரமங்கை வேலுநாச்சியாரின் புகழ், தர்ம வீரர் காமராஜரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், அம்பேத்கரின் புகழ்,
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமத்துவ சமூக நீதி கொள்கையினை வான் புகழ் கொண்ட வள்ளுவன் இந்த புவிக்கு தந்து 2000 ஆண்டுகளுக்கு பின்னாலும் வள்ளுவன் வாக்கையே, வள்ளுவனுடைய வார்த்தையை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்காமல் இருந்து தளபதி என்கிற தலைவனை கொண்டு வந்து களத்திற்கு தந்திருக்க அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் கழகங்களுக்கும் முதல் நன்றி.
சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பதையும் வள்ளுவர் பெருந்தகை தான் சொல்லிக் கொடுத்தார். அதற்கான எடுத்துக்காட்டாக தளபதியை தன் நெஞ்சங்களில் சுமந்து கொண்டு தளபதி காட்டுகின்ற வழியிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய கழக தோழர்களே, கடந்த கால இயக்க நண்பர்களே, முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில கடைசியில பேச வர்றவங்க பாடு பெரும் திண்டாட்டம். நான் கடந்த வாரத்துல கூட ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன், பேசி பேசியே இந்த தேசத்தை நாசமாக்கிய கட்சிகளுக்கு மாற்றாக பேச்சு அல்ல, செயல் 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 என்பதை மட்டுமே உறுதியாக கொண்ட ஒரு தலைவரை கொண்டிருக்கின்ற இயக்கம் கழகம் தமிழக வெற்றி கழகம். தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழியே, மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழியே என்பதை போல தளபதி அவர்கள் ஆகச்சிறந்த பேச்சாளராக இல்லை என்றாலும் அவர் பேசுகின்ற பேச்சு பேசும் பொருளாக, பேசப்படும் பொருளாக தமிழகத்தில் மாத்திரமல்ல இந்திய தேசத்திலேயே இன்றைக்கு உணர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் தளபதி அவர்களுக்கும் தளபதி அவர்கள் இதுவரையில் காத்து கொண்டு இருக்கின்ற, கட்டி காப்பாற்றி வைத்திருக்கின்ற நமக்கும் பெருமையாக இருக்கும். இங்கே சகோதரி பேசினாங்க, ஆரிய பாண்டியன் பேசினாரு, நம்ம அலிபாய் பேசுறாரு, பிரபாகர் பேசுறாரு. ஆனா எல்லாரும் பேச தெரியலன்னு சொல்றாங்க, சொன்னாங்க. எல்லாருமே பேசுறாங்க. யாரு பேச வைத்தால் அப்படின்னு சொன்னா தளபதி தான். ஏன்னா தளபதி பேசுவது இல்லை, தளபதி பேச வைக்கிறார். ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 35 வயதில் உள்ள இளைஞர்களுக்கு வந்து அரசியல் என்பதை ஒரு பிடிக்காத விஷயமா இருந்தது ஒரு காலத்துல. ஏன் என்று சொன்னால் அந்த அரசியல் அவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு, அருவருப்பா போயிடுச்சு. அப்படிப்பட்ட அரசியலை ரொம்ப உள்ள போய் பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தளபதியால் வந்திருக்கிறது. ஒரு 75 ஆண்டு காலம் அரசியல் செய்த ஒரு கழகம் இன்றைக்கு ஆட்சியில இருக்கு. அவர்கள் இந்திய தேசம் அளவிலே நம் கொள்கை தலைவரை பற்றி ஒரு மத்திய அமைச்சர் உதாசீனப்படுத்தி பேசுறாரு. அதை கண்டிக்கணும். கொள்கையும் கோட்பாடையும் அடிப்படையாக கொண்டவர்கள் கண்டிக்கணும். எப்படி கண்டிக்கிறாங்க தெரியுமா? அந்த அமைச்சர் பேரை சொன்னா அவங்க வீட்டுக்கு ரைடு போயிடும், அதனால மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோங்கிறான். அமித்ஷான்னு பேரு சொல்லல, ஏன்னா பேரை சொன்னா அவங்க வீட்டுக்கு ரைடு போயிடும். தளபதி வீட்டுக்கும் ரைடு போனாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டு வந்தாங்க. போட்டோ எடுத்தவர்களுக்கு தளபதி ஒரே ஒரு போட்டோ செல்பி எடுத்தார், இந்த உலகத்துக்கே தீயா பிடிச்சது. அதைத்தான் சொன்ன தளபதி பேசுறதே இல்லை, செய்யறது தான். எதையுமே செயலால் காட்டுகின்றவர் தளபதி அவர்கள். ஒரு 26 தீர்மானங்களை நம்முடைய செயற்குழு கூட்டத்திலே நிறைவேற்றும் பொழுது இன்றைய ஆட்சியாளர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாநிலம் அமைதி பூங்காவா இருக்கு, இந்த நேரத்துல இங்க எந்த கட்டுப்பாடு இல்லாத காவல்துறை கட்டப்பட்டு அதனுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தீர்மானம் நிறைவேற்றாரு விஜய், அவருக்கு அரசியல் தெரியவில்லை நாங்க. ஆனால் எத்தனை எத்தனை வன்முறை சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறது தொடர் கதையாக நடந்துகிட்டே இருக்கு. அதை பிரதான எதிர்கட்சி வெளியில சொல்ல முடியல, அவர்களுடைய குரல் வலை நெரிக்கப்பட்டு இருக்கிறது. அதை தளபதி சொன்னாரு. ஊடகங்கள் ஊமையா இருக்கிறாங்க, அவங்களால கருத்து சொல்ல முடியவில்லை என்று தளபதி சொன்னாரு. அது உண்மை என்றானது. ஆனால் இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தளபதி குரல் கொடுத்த பிறகுதான், தீர்மானமாக கொடுத்த பிறகுதான் எதிர்கட்சிகளே எந்திரிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதரால ஒருவருக்கு ஆபத்து ஏற்படலாம், ஒரு மனிதரால ஒரு இயக்கத்தை உருவாக்க முடிகிறது, ஒரு கழகத்தை உருவாக்க முடிகிறது. அந்த கழகம் ஆளுகின்றவர்களையும் ஆண்டவர்களையும் சேர்த்தே ஒழிக்க முடியும் என்று காட்டுற அளவுக்கு ஒரு கழகம் இருக்கு என்று சொன்னால் அது தளபதிக்கு தான். இன்றைய தமிழக வாக்கு வங்கி அரசியலில் தளபதியினுடைய தமிழக வெற்றி கழகம் 8 மாதத்திலிருந்து 10 மாத குழந்தை. ஆனா நமக்காக வாக்களிக்க தயாராக இருக்கின்ற மக்களின் சதவீதம் 33% என்பது இன்றைக்கு எல்லா ஊடகங்களிலும் மறக்க முடியாமல் மறுக்க முடியாமல் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் தளபதி இந்த தமிழகத்திற்கு எவ்வளவு தேவை என்பதை உணர்த்துகிறது இதை போன்ற செயல்பாடுகள் எல்லாம்.
இந்த நேரத்தில் இவ்வளவு பொறுமையா இருந்து நீங்க பேசியவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டதிலிருந்து நம்ம ஃபெலிக்ஸ் அழகா சொன்னாரு, காத்திருக்கிறது தமிழகம், தமிழகம் இந்தியாவே காத்துக்கிட்டு இருக்கு. தளபதி தமிழகத்தின் நலன் பேணி காக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தமிழக கட்சியை ஆரம்பிச்சுட்டார். தமிழக கட்சியாக இல்லாம அது ஆல் இந்தியா பார்ட்டியா இருந்தாக்க தளபதி கையில 10 முதலமைச்சர் இருப்பாங்க. 10 மாநிலத்திலே சர்வ வல்லமை பெற்றவராக தளபதி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இன்றைய தமிழ்நாட்டில் நடக்கின்ற இந்த அலங்கோல ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நாங்க பயணம் பண்ற இடத்துல எல்லாம் பார்த்தா இந்த மகளிருடைய எழுச்சி வந்து இதுவரையிலும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத ஒரு சப்போர்ட் மகளிர்கிட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு பாதிப்புகளை இந்த தமிழகம் சந்தித்திருக்கிறது. இதற்கு ஒரு வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவர் வேணும். அந்த மருத்துவர் தான் நம்முடைய தளபதி என்பதை மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அந்த மக்களை ஒன்றிணைத்து, அந்த மக்களோடு இணைந்து, அந்த மக்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை பெற்று அதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்று சேர்த்து தளபதி அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டியதுதான் கழகத் தோழர்களாகிய நம்முடைய கடமை, நம்முடைய வேலை. இன்றைக்கு அருமை சகோதரர் ஆரிய பாண்டியன் அவர்கள் தலைமையில இங்கே 500க்கும் மேற்பட்டவர்கள் இணைவராக இருந்து காலம் தாழ தாழ கொஞ்சம் பேர் போயிருக்கிறாங்க. அழகா அவரே சொன்னாரு. அவர் சொல்ற விஷயம் மட்டுமல்ல, நம்ம கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அழகா ஒன்று சொன்னாரு. 500 பேர் சேர்க்கிறது ஒரு விஷயம் இல்லை, 5000 பேர் சேர்க்கிறது ஒரு விஷயம் இல்லை. ஏன் என்று சொன்னால் பனையூர் ஆபீஸில் நம்ம தலைமை கழக அலுவலகத்தில் ஒரு பெயர் பலகை கூட இல்லை. ஆனால் அந்த பெயர் பலகை இல்லாத அலுவலகத்திற்கு, எந்தவித முகவரியும் இல்லாத அந்த அலுவலகத்திற்கு ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து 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 போறாங்க அந்த பனையூர் அலுவலகத்தில். அங்கே வருபவர்கள் சொல்றது பூரா என்னன்னா, 1000 பேர் சேர்றதுக்கு தயாரா இருக்கோம், ஒரு ஊரே சேர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வரும் பொழுது பொதுச் செயலாளர் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை, தளபதி அவர்களை உண்மையாக நேசித்து தளபதி அவர்களின் எண்ணத்தை உண்மையாக செயல்படுத்துவேன் என்கிற உறுதி ஏற்கிற 5 பேர் இருந்தால் போதும், நாம் எதையும் சாதித்து விட முடியும் என்று சொல்லி அனுப்புகின்ற ஒரு கழகம் நமது வெற்றி கழகம்.
நம்முடைய கழக பணிக்காகவே நேற்றைய தினம் நான் நீலகிரி மாவட்டத்தில் இருந்தேன். அதற்கு முந்தைய நாள் தான் அங்கே போறேன். நம்ம ஊரே நீலகிரி மாதிரி இருக்கு, நீலகிரி எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. அந்த ஊர்ல இரவு 11:30 மணிக்கு நாங்க போகும்போது 250 மகளிர் அந்த இரவு நேரத்துல காத்துக்கிட்டு இருந்தாங்க. எந்த கட்சிக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நாங்கள் போகும்போது அவ்வளவு பேர் இருந்தாங்க. காவல்துறை வந்துட்டான், இந்த நேரத்தில் என்ன நடக்குது, இவ்வளவு பேர் இங்க திரண்டு இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் இந்த பெண்கள்லாம் சேர்ந்து பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம். அவங்க உள்கட்சி பிரச்சனை, ஒரு ஆலோசனை கூட்டம் காலதாமதம் ஆயிடுச்சு நிக்கிறாங்க. கடந்த மாதத்தில் இதே அரங்கத்தில் நமது பொதுச் செயலாளர் வந்தப்ப இந்த அரங்கம் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிகழ்வை முடித்துவிட்டு திருச்சிக்கு பொதுச் செயலாளர் செல்லும் பொழுது நேரம் 12:30 மணிக்கு 1500 பேர் அந்த அரங்கத்தில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கழகம், வலிமை மிக்க கழகம், ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சிக்கு 25% ஓட்டு போடுவதற்கு தயாராக இருந்து ஆட்சியில இருக்காங்க. இந்த வரப்போற தேர்தலில் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போவாங்கன்னு தளபதி சொன்னதை போல மைனஸ்ல போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இங்கே அணி அணியாக எல்லா மாவட்டத்திலையும் நிறைய பேர் வர்றாங்க. ஆனா ஒவ்வொரு அணி அணியாக ஒவ்வொரு தலைமையிலும் ஒவ்வொருவருடைய தலைமையிலும் தகுதி வாய்ந்த சகோதரர்களின் தலைமையில் கொத்து கொத்தா வருகின்ற ஒரு நிகழ்வு, அரிய நிகழ்வு நமது குடந்தை பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக முழுமையாக உழைக்கின்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் கழகத்திலே தங்களை இணைத்துக் கொண்டு தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வருகை தந்திருக்கின்ற தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் சிறப்பா சொன்னார் ஒரு விஷயம். உறுப்பினர் கார்டை நான் இங்க போட்டு கொடுக்கிறேன், ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டணும்னு அவசியம் இல்லை. கூட்டம் சேர்க்க வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு தான் நிறைய காசு வேணும், சாதம் சாப்பாடு போடணும், இன்னும் சொல்ல போனா சரக்கு வாங்கி தரணும். இங்க எல்லாம் ஒன்றும் இல்லை. தளபதி என்கிற பெயரை சொன்னாலே கூட்டம் கூடுவதற்கென்று ஒரு கூட்டம். அது தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடையாது. தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்கு. வெளிமாநிலத்துக்கு போனா எப்படி இருக்குன்னா அங்க அதை விட இருக்கு. ஆகவே கூட்டம் கூட்டணும் அப்படின்னு சொன்னா தளபதியை தவிர்த்து ஒருவரால் முடியாது. அதை போல அடுத்து வரும் 2026 தளபதியை தவிர்த்து எவருமே இருக்க மாட்டார்கள், எவருமே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. அந்த நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லா நிலைகளிலும் கழகத்தை வலிமைப்படுத்த இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற உங்களை எல்லாம் வருக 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 என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பாம்பையும் சிரிச்சுக்கிட்டே தன்னோட கையில பிடிச்சி விளையாட ஆரம்பிக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு பாம்பை கண்டா பயம் இல்லையான்னு ஒரு கேள்வி வரும். பாச உணர்வு என்னன்னு சொல்ல தெரியாது அந்த குழந்தைக்கு, பயம்னா மட்டும் எப்படிங்க சொல்ல தெரியும்? இங்க அந்த பாம்பு தான் அரசியல். அத கையில பிடிச்சி விளையாட ஆரம்பிக்கிறது தான் உங்க உங்க அரசியலுக்கு நாம குழந்தை தான். இது அடுத்தவங்களோட கமெண்ட். ஆனா பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் இங்க நம்மளோட கான்பிடன்ஸ். ஏன்னா அரசியல் ஒன்றும் சினி ஃபீல்டு இல்லையே, பேட்டில் ஃபீல்டு ஆச்சு. கையில் எடுக்கணும்னு முடிவு பண்றதுக்கு அப்புறம் சீரியஸ்னஸோட கொஞ்சம் சிரிப்பையும் சேர்த்து கலந்து செயல்படுறது தான் நம்மளோட. இந்த தாறுமாற ஆட்டம் ஆட்டெல்லாம் இது இல்லை, தத்துவத்தோட ஆடு.
அமைந்துள்ள AM திருமண மகாலில் மாலை சரியாக 4 மணிக்கு மேல் மாற்றுக் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் இணைப்பு விழாவானது நடைபெற உள்ளது. கழக நிர்வாகிகள் அனைவரும் அன்புடன் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தலைவர் அன்பு சகோதரர் ஐயப்பன் அவர்களுடைய தலைமையில கொடியேற்று நிகழ்ச்சி மற்றும் அலுவலக திறப்பு விழாவும் இருக்கு. அதனால எல்லா கழக தோழர்களும் உங்களால் வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். 2026இல் நமது ஆட்சியை வென்று காட்டுவோம். தளபதியை அரியணையில் ஏற்றுவோம். வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். 2026இல் தமிழகத்தில் நமது ஆட்சியை அமர வைப்போம். தளபதியை அரியணையில் ஏற்றுவோம். சபதமேற்போம், சபதமேற்போம். 2026இல் நமது ஆட்சியை அமர வைப்போம். தளபதியை அரியணையில் ஏற்றி வைப்போம்.
அன்பு, பணிவு, நேர்மை, நம்பிக்கை உடையவராக இருந்து தளபதியை மட்டும் நம்பி நம் கழகத்தில் இணைய வந்த அனைத்து கழக தோழர்களுக்கும் நன்றி. மன்றமாய் இருந்த போதும் சரி, இயக்கமாக இருந்த போதும் சரி, நாம் செய்த அனைத்து கடமைகளும் உதவிகளும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்காக உணர்வாய் செய்தவையே. இன்று நம்முடன் இணைந்த அனைவரும் அதை பின்பற்றி தளபதி விஜய் அண்ணனை 2026இல் அரியாசனத்தில் அமர வைப்பதே நமது குறிக்கோள். அதற்கு வழிவகுக்கும் வகையில் இங்கு வந்த அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் நன்றிகளை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு அண்ணன் RA Pandian மற்றும் ஊடக நண்பர்கள் எங்களை அன்பு கலந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.